யாழ்ப்பாணத்துக்கு வந்து கடல் வழியாக தப்பித்த இசாரா செவ்வந்தி விசாரணையில் திடுக்கிடும் வாக்குமூலம். உதவி செய்த யாழ் நபர் இவர்தான். யாழ்ப்பாண JK பாயை கைது செய்ய விரைந்த CIDயினர். கோட்டாபய ராஜபக்ஷவின் வீடு பறிப்பு பகிரங்கமாக மறுத்த முன்னாள் ஜனாதிபதி. காடுகளுக்குள் அமைக்கப்பட்ட பாரிய பலஸ், அனைவரும் கைவிரிக்கும் அவலம். முல்லைத்தீவில் வைரலாகும் கட்டடம். ஜனாதிபதி அனுரவின் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம். புதுப்பொலிவு பெற்ற முல்லைத்தீவு கடற்கரை. கொழும்பில் இருந்து சென்ற கார் விபத்து. தனியாக கலந்து பறந்த என்ஜின். உருத்தெரியாமல் போன சம்பவம். தெய்வாதீனமாக தப்பிய உயிர்கள். சட்டத்திரணியை தாக்கிய கான்ஸ்டபிளை தூக்கிய அதிகாரிகள். கடும் கோபத்தில் எடுக்கப்பட்ட முடிவு. காரணம் இதுதான். கோழி இறைச்சியில் புழுக்கள். வவுனியா உணவகத்தில் அதிரடி சோதனை. இசாரா செவ்வந்தியின் தோற்றத்தில் நேபாளத்தில் சிக்கிய யாழ்ப்பாண பெண். யார் இசாரா எனும் குழப்பத்தில் போலீசார். மீண்டும் ட்விஸ்ட் வைக்கும் கைதான பெண். கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தில் தேடப்பட்டு வந்த இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பியோட யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் உதவியதாக திடுக்கிடும் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை குற்றச்சாட்டில் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிய விதத்தை காவல்துறை வெளிப்படுத்தியுள்ளது. சந்தேக நபரான பெண் கொலைக்கு பின்பு மித்தனிய பகுதியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு சென்று அங்கிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாகவும் அதற்கு KJ பாய் என்ற நபர் உதவி செய்ததும் கண்டறியப்பட்டுள்ளது. அதன் பொழுது செவ்வந்தி சுமார் ரூபாய் 6.5 மில்லியன் செலவழித்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்று 3 வாரங்கள் அங்கே தங்கியிருந்தார். பின்னர் பேருந்து மற்றும் தொடருந்து மூலம் தப்பிச் சென்று 7 நாட்களுக்கு பின்னர் நேபாளத்தை அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று நேபாளத்தின் மலைப்பாங்கான பகுதியிலுள்ள ஒரு பலமாடி வீட்டின் மேல் தளத்தில் தங்கியிருந்த போது அவர் கைது செய்யப்பட்டார். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட 5 சந்தேக நபர்களை விரைவில் இலங்கைக்கு நாடு கடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக்கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் தேடப்பட்டு வந்த இசாரா செவ்வந்தி நேபாளத்தில் வைத்து இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இசாரா செவ்வந்தியுடன் மேலும் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட 5 பேரில் கெகல்பத்ர பத்மேவுடன் நெருங்கிய தொடர்புகளை பேணிய ஒருவரும் அடங்குவதாக காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களம், கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு மற்றும் நேபாள காவல்துறையினர் இணைந்து மேற்கொண்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். வழக்கு விசாரணைக்காய் கடந்த பிப்ரவரி 19ஆம் தேதி கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ சாட்சி கூண்டில் நின்றபோது சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை கெகல்பத்ர பத்மியின் உத்தரவின் பேரில் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அதற்கு உதவி புரிந்த பலர் கைது செய்யப்பட்டனர். கெகல்பத்ர பத்மியுடன் செயற்பட்ட யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த JK பாய் என்பவரின் உதவியோடு இசாரா செவ்வந்தி நாட்டிலிருந்து தப்பிச் சென்றார். அதன்பின் இந்தியாவிலிருந்து அவர் நேபாளத்துக்கு சென்று தலைமறைவாக இருந்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
மொரககந்த நீர்த்தேக்கத்தை அண்மித்து முன்னெடுக்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது இதுவரை 2110 தோட்டாக்கள் மீட்கப்பட்டுள்ளன. மொரககந்த நீர்த்தேக்கத்துக்கு அருகில் நேற்று முன்னெடுக்கப்பட்ட தேடுதலின் போது T56 ரக தோட்டாக்கள் 860, விமானங்களை தகர்ப்பதற்கான 4 தோட்டாக்கள் மற்றும் கனரக ஆயுதங்களுக்கு பயன்படுத்தப்படும் 93 தோட்டாக்கள் என்பன மீட்கப்பட்டன. குறித்த பிரதேசத்தில் தொடர்ந்து தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு சொந்தமானதாக கூறப்படும் கதிர்காமத்தில் மெனிக்கங்கைக்கு அருகிலுள்ள வீடு நீதிமன்றத்தால் திங்கட்கிழமை அன்று நீர்ப்பாசனத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறையால் வழக்கு தாக்கல் செய்ததுக்கு அமைய குறித்த கட்டிடம் அரசாங்கத்திடம் வழங்கப்பட்டது. மொனராகலை நீர்ப்பாசன இயக்குநர் அப்துல் ஜஃபார் குறித்த கட்டிடத்தை கையகப்படுத்தினார். அத்துடன் இந்த கட்டிடம் அரசாங்க அதிகாரிகளுக்கான தங்குமிடமாக பயன்படுத்தப்படும் என்றும் அதில் இருந்து அரசாங்கத்துக்கு வருமானம் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. அதேவேளை கதிர்காமத்தில் உள்ள மாணிக்க கங்கைக்கு அருகில் கட்டப்பட்ட சர்ச்சைக்குரிய கட்டிடத்தோடு தனக்கு எந்த தொடர்பும் இல்லை என முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ பகிரங்கமாக மறுத்துள்ளார். அத்துடன் அவரின் முகநூலில் இதுகுறித்து பதிவையும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ பதிவிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரவின் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தால் முல்லைத்தீவு கடற்கரை புதுப்பொலிவு பெற்று பார்ப்பதற்கு மிகவும் ரம்மியத்துடன் காணப்படுகிறது. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றது முதல் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்து வருகிறார். அனைத்து மக்களும் இலங்கை நாட்டின் குடிமக்கள் என இனமத பேதம் பார்க்காமல் மக்களுக்கு நன்மைகளை வாரி வழங்கும் பல்வேறு திட்டங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் முன்னெடுத்து வருகிறது. வழமையாக ஆட்சிக்கு வருவோர் வடக்கு கிழக்கில் அபிவிருத்திகளை முன்னெடுக்க உள்ளதாக கூறினாலும் அது செயலில் காட்டுவது மிக குறைவு. ஆனால் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார வடக்கு கிழக்கு மக்களுக்கு மட்டுமன்றி மலையக மக்களுக்கும் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருவதோடு ஆடம்பரம் இல்லாமல் நேரடியாக சென்று மக்களை சந்தித்து வருகிறார். இறுதிப்போரில் உருக்குலைந்த முல்லைத்தீவு தற்போது ஜனாதிபதி அனுரவின் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தால் கடற்கரை மிக அழகாக மாறியுள்ளது. மக்களும் மகிழ்ச்சியுடன் முல்லைத்தீவு கடற்கரைக்கு சென்று தமது பொழுதுகளை போக்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குருக்கள்மடம் பகுதியில் கார் ஒன்று வீதியை விட்டு விலகி மதகுடன் மோதி பள்ளத்தில் விழுந்து இன்று காலை விபத்துக்குள்ளானது. கொழும்பிலிருந்து சம்மாந்துறை நோக்கி பயணித்த கார் குருக்கள்மடம் முருகன் ஆலயத்துக்கு முன்னால் விபத்துக்குள்ளானது. காரில் 3 பேர் பயணித்துள்ள நிலையில் அவர்கள் காயங்களுக்குள்ளாகி களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து சம்பவத்தில் உயிர் சேதம் ஏற்படாமல் தெய்வாதீனமாக அவர்கள் உயிர் தப்பியுள்ளனர். வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகியதால் விபத்து இடம்பெற்றதாகவும் மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியின் குருக்கள்மடம் பகுதியில் அதிகளவான வளைவுகள் காணப்படுவதாகவும் மிக அவதானமாக வாகனங்களை செலுத்துமாறும் போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த விபத்து தொடர்பில் விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பு கல்கிசை நீதிமன்ற வளாகத்தில் சட்டத்தரணி ஒருவரை தாக்கிய சம்பவத்தோடு தொடர்புடைய போலீஸ் கான்ஸ்டபிள் கல்கிசை போலீஸ் நிலையத்திலிருந்து பிலியந்தலை போலீஸ் நிலையத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இன்று முதல் இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் மினுர செனர தெரிவித்தார். கல்கிசை நீதிமன்ற வளாகத்தில் சட்டத்தரணி ஒருவரை தாக்கிய குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிளை பிணையில் விடுவிக்குமாறு கல்கிசை நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்தது. கடந்த வெள்ளிக்கிழமையன்று கல்கிசை நீதிமன்ற வளாகத்தில் சட்டத்தரணி ஒருவருக்கும் போலீஸ் கான்ஸ்டபிளுக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் பொழுது போலீஸ் கான்ஸ்டபிள் சட்டத்தரணியை தாக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா குருமன்காட்டு சந்தியில் உள்ள உணவகம் ஒன்றில் நேற்றைய தினம் கொள்வனவு செய்யப்பட்ட கோழி இறைச்சியில் புழுக்கள் இருந்துள்ளமை தொடர்பில் வவுனியா மாநகர சபைக்கு முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து உணவகங்களில் சுகாதார பரிசோதகர்கள் இன்று திடீர் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அதற்கமைய இன்றைய தினம் காலை மாநகர சபையின் பிரதி முதல்வர் பானா கார்த்திபன், உறுப்பினர்கள் ஸ்ரீ அருணன் மற்றும் சுகாதார பரிசோதகர்கள் அந்த பகுதிக்கு விஜயம் செய்ததோடு அங்கிருந்த உணவகங்கள் மீது திடீர் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதன்பொழுது உணவகம் ஒன்றில் சுகாதார சீர்கேடான முறையில் உண்பதற்கு ஒவ்வாத கோழி இறைச்சி மற்றும் உணவுப் பொருட்கள் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தமையும் கண்டறியப்பட்டுள்ளது. இசாரா செவ்வந்தியுடன் சேர்த்து நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ள பெண் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பெண் செவ்வந்தியின் உருவ ஒற்றுமையை கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் இருவரின் உருவ ஒற்றுமை விசாரணை அதிகாரிகளை திடுக்கிட வைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இன்று காலை நேபாளத்தில் வைத்து இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டதோடு அவருடன் இணைத்து மேலும் ஐவர் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணம், கம்பகா, நுகேகொட உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த ஐவரை இவ்வாறு இசாரா செவ்வந்தியுடன் இணைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்துக்கு வந்து கடல் வழியாக தப்பித்த இசாரா செவ்வந்தி விசாரணையில் திடுக்கிடும் வாக்குமூலம். உதவி செய்த யாழ் நபர் இவர்தான். யாழ்ப்பாண JK பாயை கைது செய்ய விரைந்த CIDயினர். கோட்டாபய ராஜபக்ஷவின் வீடு பறிப்பு பகிரங்கமாக மறுத்த முன்னாள் ஜனாதிபதி. காடுகளுக்குள் அமைக்கப்பட்ட பாரிய பலஸ், அனைவரும் கைவிரிக்கும் அவலம். முல்லைத்தீவில் வைரலாகும் கட்டடம். ஜனாதிபதி அனுரவின் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம். புது பொலிவு பெற்ற முல்லைத்தீவு கடற்கரை. கொழும்பில் இருந்து சென்ற கார் விபத்து. தனியாக கலந்து பறந்த என்ஜின். உருத்தெரியாமல் போன சம்பவம். தெய்வாதீனமாக தப்பிய உயிர்கள். சட்டத்தரணியை தாக்கிய கான்ஸ்டபிளை தூக்கிய அதிகாரிகள் கடும் கோபத்தில் எடுக்கப்பட்ட முடிவு. காரணம் இதுதான். கோழி இறைச்சியில் புழுக்கள். வவுனியா உணவகத்தில் அதிரடி சோதனை. இசாரா செவ்வந்தியின் தோற்றத்தில் நேபாளத்தில் சிக்கிய யாழ்ப்பாண பெண். யார் இசாரா எனும் குழப்பத்தில் போலீசார். மீண்டும் ட்விஸ்ட் வைக்கும் கைதான பெண்.